Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது டிஃபன் சாம்பார் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக டிஃபன் சாம்பார் பண்ணுறதுக்காக ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, 10 சின்ன உள்ளி, கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, கார்லிக் 3 பச்சை மிளகு, ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, பருப்பு 1/4 கிலோ பருப்பு, கொத்தமல்லி இலை, காயம் பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம், கட்டி காயம் யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பு வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்துட்டு அந்த குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பருப்பு, அந்த பருப்பு சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து ஒன் பாட் டிஃபன் சாம்பாராக தான் பண்ண போகிறோம். காயமும் சேர்த்துக்கோங்க. கட்டி காயங்கிறதுனால இப்போவே நான் பருப்பு கூட சேர்த்துக்கிறேன். சின்ன உள்ளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகு, கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லா காய்கறியுமே சேர்த்து ஒன் பாட் ரெசிபியாக தான் பண்ண போகிறோம். ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். காய்கள் எதுவுமே இல்லைனாலும் இருக்கிற காய் வச்சு இப்படி ஈஸியாக பண்ணிக்கலாம். நீங்கள் கேரட் இல்லைனாலும் தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகு, உள்ளி, வெள்ளைப்பூடு போட்டு பண்ணிக்கலாம். பண்ணிட்டு பொடி சேர்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர். ஃபஸ்ட்டு இவ்வளோ சாம்பார் பவுடர் சேர்த்தா போதும். டிஃபன் சாம்பாருங்கிறதுனால ரொம்ப நிறையவும் பொடிகள் சேர்க்க வேண்டாம், லைட்டாக இருந்தால் போதும். இவ்வளவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு முங்குற அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடியதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கணும். மீதி கொத்தமல்லி இலை லாஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும். மிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் போதும். நீங்கள் 2 விசில் விடுறப்போ அதில் நம்ம எதாவது காய்கறி சேர்த்துருக்குறோம்ல, கேரட், உருளை, அதெல்லாம் ரொம்ப நல்லா மசிஞ்சிரும். அதனால ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணால் போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த அளவு வெந்திருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பருப்பு, காய் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி இந்த அளவு திக்கில் இருக்குது. இதுக்கு கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு நல்லா தண்ணியாக வேணும்னா எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இனி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். காரம் வேணுன்னா காரத்துக்கு ஏற்றாப்புல இன்னும் சாம்பார் பொடி அளவை கூட்டிக்கோங்க. டிஃபன் சாம்பார்ன்றப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இனி தாளித்து உள்ளே ஊற்றிடலாம். ஆயில் ஊற்றிட்டு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதும் நம்ம வச்சிருக்கிற சாம்பாரில் கருவேப்பிலையும் சேர்த்து கொட்டிடலாம். நீங்கள் காயம் பொடி சேர்க்குறீங்கன்னா இந்த டைமில் காயப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் கட்டி காயம் சேர்த்ததுனால தான் பருப்பு கூடவே சேர்த்து வேக வச்சேன். பொடின்னா இந்த இப்போ தாளிக்கிறீங்கல்ல, இப்போ பொடி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து சாம்பாருக்கு கூட மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதுவும் தூவி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான கமகமன் மணக்கக்கூடிய டிஃபன் சாம்பார் ரெடி. இட்லி, Dosa, அப்பம் எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா மணமணன்னு இருக்கும். ரொம்ப நல்லா மணக்கும். ஒரு இட்லி 2 Dosa சாப்பிட்றீங்கன்னா கூட ஒன்று எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் வந்து கல் அப்பமும் சாம்பார் தான் பண்ணியிருக்கிறேன். டிஃபன் சாம்பார், இட்லி சாம்பார் எதுனாலும் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஒன் பாட்டில் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.